இந்தியா மாலத்தீவு இடையிலான உறவு கடல் போல் ஆழமானது என பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாலத்தீவிற்கு அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடி, இந்தியா மாலத்தீவு இடையிலான உறவின் வேர்கள் வரலாற்றை விட பழமையானது என தெரிவித்துள்ளார். மாலத்தீவின் மிகவும் நம்பகமான நண்பராக இருப்பதில் இந்தியா பெருமை கொள்கிறது என்றும் மோடி பேசியுள்ளார். மாலத்தீவிற்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் கடன் உதவியை இந்தியா ஒதுக்கி இருப்பதாகவும், இது மாலத்தீவின் உட்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டிற்கு உந்துதல் அளிக்கும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவதற்காக எதிர்க்கட்சிகளுடன் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா ஆலோசனை நடத்தினார். ஆபரேஷன் சிந்தூர், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் உள்ளிட்ட விவகாரங்களை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் ஐந்தாவது நாளாக வெள்ளிக்கிழமையும் முடங்கியது. இதையடுத்து மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அனைத்து கட்சிகளின் மக்களவைக் குழு தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தி கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெற ஒத்துழைப்பு தருமாறு வேண்டுகோள் விடுத்தார். இந்த கூட்டத்தில் ஒருமித்த கருத்து எட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் வரும் திங்கட்கிழமை முதல் மழைக்கால கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பீகாரில் நடத்தப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பீகாரில் நடைபெறும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் குளறுபடி நடைபெறுவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், தங்களுக்கு எதிராக வாக்களிக்கும் மக்களை வாக்களிக்கவே விடாமல் தடுத்து பாஜகவிற்கு சாதகமாக களத்தை மாற்றுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். தங்களை வீழ்த்த முடியவில்லை என்பதற்காக நீக்க முயற்சிப்பதாக ஆவேசம் தெரிவித்துள்ள முதலமைச்சர், இது ஒற்றை மாநிலத்தை பற்றியது மட்டுமல்ல, இந்தியாவின் அடித்தளத்தை பற்றியது என தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நெருப்புடன் விளையாடாதீர்கள் என மத்திய அரசை எச்சரித்து தமிழ்நாடு இதற்கு எதிராக முழு வீச்சில் போராடும் எனவும் தெரிவித்துள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.